வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நேற்று தான் தங்கத்தோட விலை நல்லா சரிவில் காணப்படுது. நம்ம சந்தோஷப்பட்ட வெள்ள இன்னைக்கு ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இது மேலும் சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 120 ரூபாயாக காணப்பட்டது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக மீண்டும் அது 120 ரூபாயாக காணப்படுறதுனால ஒரு கிராம் மீண்டும் 120 ஆகும். 10 கிராமோட விலை 1200 ரூபா காணப்படுற வெள்ள ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,20,000 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு 27 ரூபாயும் சவரனுக்கு 216 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. இந்த விலை ஏற்றத்தின் காரணமாக நம்மளுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 10,075ஆம், 8 கிராம் 80,600 காணப்படுற விலை 10 கிராமோட விலை நம்மளுக்கு வந்து 1,07,750 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் மீண்டும் காணப்படுற விலை தங்கத்தோட விலையை இதே போல் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அடுத்து 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா கிராமுக்கு 25 ரூபாயும் சவரனுக்கு 200 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. இந்த விலை ஏற்றத்தின் காரணமாக 22க்கு தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் 9,235ஆம், 8 கிராம் 73,880 காணப்படுற விலை 10 கிராமோட விலை 92,350 காணப்படுது. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட உண்மையான விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.